முனிவர் ஒருவர் ஒரு பெண்ணை தானே சுயமாக படைத்து அந்த பெண்ணை அவரே திருமணம் செய்து கொண்டார் எனச் சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா நீங்கள்? அவர் வேறு யாரும் இல்லை, அகத்திய முனிவர்தான். அந்த ஆச்சரியமான கதையை இந்த குறுங்காணொலி உங்களுக்கு விளக்கும். அவரு தான் திருமணம் செய்ய போகும் பெண் அழகானவளாக மட்டுமில்லாமல் ஞானத்திலும் கருணையிலும் விஞ்சிய ஒருத்தியாக இருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டார். ஆனால் அவர் விரும்பும் வகையில் எவளும் அவர் கண்ணில் படவில்லை போலும். எனவே அவரது ஆகச் சிறந்த ஆன்மீக திறனையும் ஆழமான ஞானத்தையும் கொண்டு தானே சுயமாக ஒரு பெண்ணை உருவாக்க முடிவு செய்தார். இயற்கையின் தலை சிறந்த அம்சங்களை அவளுக்குள் புகுத்தினார். மான் விழிகளை கொண்டவள், பனைமரத்தின் நீட்டிய உருவம் கொண்டவள், சம்பங்கி மலரின் மணம் கொண்டவள், அன்னப்பறவையின் கழுத்தின் மென்மை கொண்டவள் அவள். இவ்வளவு அழகிய அம்சங்களையும் ஒன்றாக இணைத்து அவர் ஒரு சிறுமியை உருவாக்கினார். அவளுக்கு பெயர் லோபமுத்திரை. பிறகு அகத்தியர் குழந்தைகள் இல்லாமல் இறைவனை வேண்டி வருந்திக் கொண்டிருந்த விதர்ப தேச அரசரிடம் அந்த குழந்தையை அளித்தார். அந்த அரசன் மகிழ்ச்சியுடன் அவளை தன் மகளாக வளர்த்தார். ராஜமகளாக வளர்ந்த லோபமுத்திரைக்கு எல்லா சௌகரியங்களும் வழங்கப்பட்டன. பல வருடங்கள் கழித்து லோபமுத்திரை திருமண பருவம் எய்திய பின் முனிவர் அகத்தியர் அரசரிடம் வந்து அவளை மணப்பதற்காக கேட்டார். லோபமுத்திரையும் அகத்தியரை மணக்க சம்மதித்தாள்.